எவ்வளவு செஞ்சாலும் சரி உடனே காலியாகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டை அள்ளித்தரக்கூடிய கேரளா ஸ்பெஷல் கடலை கறி குழம்பை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கறி, மீன், முட்டை, காய்கறிகள் எதுவுமே வேணாம், டெய்லி இதை தான் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் தான். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கருப்பு கொண்டக்கடலை தான் எடுக்கணும். அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு 8 மணி நேரம் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். அது நல்லா தனியாக அலசினதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் தேவைப்படாது. இப்போ குக்கர் விசில் விடுற நேரத்தில் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பாதி மூடி தேங்காயை நல்லா துருவிட்டு அது நல்லா தேங்காய் வாசம் வர்ற வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து சேர்க்குறதால டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா வறுப்பட்டுருச்சு. அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பற்கள் பூண்டு இஞ்சி வந்து உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வாசம் வர்றது வறுத்து விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தேவைக்கு ஏற்ப சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாலா சேர்க்கக்கூடாது. இப்போது வறுத்து வச்சுருக்க தேங்காவில் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தர்றதுக்காக ஒரு 10 முந்திரி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சாச்சு. 3 விசில் விட்ட குக்கரில் அதுவும் ரெடி ஆயிருச்சு. இப்போ அதே குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் விட்டுக்கோங்க. தேங்காய் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூடவே 3 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பற்கள் பூண்டை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ப்ரௌனாக இந்த மாதிரி வெங்காயம் வதங்கி வரட்டும். இது கூடவே கலருக்காக 1/4 டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது கிரேவி வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வரணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வதங்கி ஆயிலில் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கடலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடும்போது கடலைக்குள்ளே நல்லா நமக்கு டேஸ்டெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை தண்ணி இருந்துச்சு, அதை மிக்சி ஜாரில் ஊற்றி அலசிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, புட்டுக்கு, இடியப்பத்துக்கெல்லாம். குக்கரை மூடிட்டு சரியாக ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. கருப்பு கொண்ட கடலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நான் மொத்தமாக 5 விசில் விட்டுருக்கேன், அவ்வளவுதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை கட் பண்ணி தூவி விட்டுருங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பரிமாறினீங்க அப்படின்னா ஆயில் பிரிஞ்சு நல்லா கம கமன் இருக்கும். சாதம், இடியாப்பம் போட்டு எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு கூட ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.